அழுது கொண்டிருக்கிறார். அப்போ சட்டமன்ற உறுப்பினராக இருக்கிற நம்முடைய தாத்தா மூக்கையா தேவர் அவர்கள், ஏ அழாதரா அழாதரா, நீ அழாத, போடா காமராஜுக்கு என்று தாத்தாவுடைய அலைபேசி எண், அன்னைக்கு அலைபேசி இல்லை தொலைபேசி தான், இந்த தொலைபேசி எண்ணுக்கு அழைப்பை போடுகிறார். யாராவது ஒரு உதவியாளன் எடுப்பான் என்று எண்ணிக்கொண்டிருந்த நேரத்தில் நாட்டின் முதலமைச்சர் தாத்தா காமராஜரே எடுத்து விடுகிறார். நம்முடைய தாத்தா மூக்கையாத்தேவர் அவர்கள் மண்ணாங்கட்டியிடம் சொல்லுகிறார், படிக்காத ஒருவர் முதலமைச்சரா இருக்கும்போது படிக்காத நான் பியூன், அதாவது எடுபடி வேலை செய்யக்கூடாதா என்று கேள்டா. இதை முதல்ல சொல்லி வச்சிடுறாரு. சொல்லி வச்ச உடனே அவர் உடனே எடுத்து யாரு எடுத்தாருன்னு தெரியல, அழைப்பை அந்த பக்கம் எடுத்தவர் முதலமைச்சர் தான் மண்ணாங்கட்டிக்கு தெரியல. எடுத்தோடனே படிக்காத ஒருத்தர் நாட்டு முதலமைச்சரா இருக்கும்போது படிக்காத நான் பியூனா கூடாதா என்று கேட்டுறாரு. உடனே அழைப்பை வச்சிடுறாரு. மூக்கையாத்தேவர் நம்ம தாத்தாவுக்கு தெரிஞ்சது எடுத்தது காமராஜ் தான், முதலமைச்சரே எடுத்துட்டாரு அப்படின்ட்டு. என்னவோ நடக்க போகுதுன்னு பதறிட்டு இருக்கும்போது சர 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 சரன்னு அரசு வாகனங்கள் வந்து சட்டமன்ற உறுப்பினர் விடுதி எம்எல்ஏ ஹாஸ்டல் அதுல வந்து நின்று விறுவிறு விறுவிறுன்னு சர சரன்னு இங்க வந்து யாரு மண்ணாங்கட்டி, இங்க யாரு பேசுனது, முதலமைச்சருக்கு பேசுனது அப்படின்னோடனே போடா போடா டேய் போடா என்று தாத்தா மூக்கையாத்தேவர் அனுப்பிவிடுறாங்க. அவர் மண்ணாங்கட்டி போய் நீ போடா நான் வர்றேன், கூடவே வரேன், நீ போடா அப்படின்னு. உங்களை முதலமைச்சர் வர சொல்றாரு, நான் தாங்க மண்ணாங்கட்டி பேசிட்டேன், வா உங்களை கூட்டி வர சொல்றாரு முதலமைச்சர்னு பயந்து நடுங்கி தாத்தாவுடைய வீட்டுக்கு போகும்போது வாசல்ல நின்று ஒரு மகன் வரவேற்கிறான். ஒரு படிக்காத பியூனை, வாங்க நீங்க தான் மண்ணாங்கட்டியா, வாங்க வாங்க வாங்க, உட்காருங்க உட்காருங்க, ஏதாவது சாப்பிட்டீங்களா, சாப்பிடுங்க, சாப்பிட கொடுங்க. சாப்பிடும் முறை பொறுமையா இருந்து விசாரிச்சேன். ஒரு மகன் அவன் எம்எல்ஏ ஹாஸ்டல் சட்டமன்ற உறுப்பினர் தங்குற விடுதியிலிருந்து தன் வீட்டுக்கு வர்றதுக்குள்ள அவனுடைய வரலாறு தன் உள்ளங்கையில திரட்டி வச்சிருந்தான் ஒருத்தன். ஆஹ் கேள்விப்பட்டேன் கேள்விப்பட்டேன். உம் ரெண்டு பெண் பிள்ளைகளாமே, ஆஹ் இந்த சம்பளத்தை வச்சுதான் குடும்பம் வாழ்ந்து கொண்டு இருக்குதாமே, நான் கேள்விப்பட்டேன். உம் சரி சரி, இந்த இது வந்ததுலேருந்து ரெண்டு நாளா நீங்க சாப்பிடல, பசியோடு இருக்கிறீங்க, ரொம்ப குடும்பம் கஷ்டத்தை கவலைப்பட்டுட்டு இருக்குன்னு நான் கேள்விப்பட்டேன். எவ்வளவு தகவலை தெரிஞ்சிருக்கான் பாருங்க ஒருத்தன். ஆஹ் ஒரு தப்பு பண்ணிட்டேன், ஒரு தப்பு பண்ணிட்டேன். அவன் உட்கார்ந்துருக்கான், எந்திரிச்சு ஒருத்தன் கும்பிடுறான், என்னை மன்னிச்சுக்கிறங்க, நான் ஒரு அந்த அரசாணையை மாத்தி இருக்கணும். எப்படி? இனிமேல் இனிமேல் எட்டாம் வகுப்பு படித்தவனுக்கு தான் அரசு வேலை என்று மாத்தி இருக்கணும், மாத்தி இருக்கணும். நான் தப்பு பண்ணிட்டேன், தப்பு பண்ணிட்டேன், நான் அந்த சிஓவை அந்த அரசாணையை மாத்தி போட்டுறேன், சரியா? நீங்க போங்க, இப்போ செலவுக்கு ஏதாவது இருக்கு அந்த வச்சுக்கிட்டு வீட்டுக்கு போங்க, உங்களுக்கு வேலை உறுதியாயிருச்சுன்னு உங்க பிள்ளைகள் உங்க குடும்பத்துல எல்லாருக்கும் சொல்லுங்க, பத்திரமா போயிட்டு வாங்க, சரியா? இதனாலதான் ஒரு தலைவன் பெருந்தலைவன் என்று அழைக்கப்படும். இதற்கு புரியுது நினைக்கிறேன். அவன் பெருந்தலைவனானது இப்படிதான். அரசியல்னா என்ன இது உங்களுக்கும் தெரியல, பல பேருக்கும் தெரியல. அதனாலதான் கண்டா கண்டவன்லாம் நாட்டை ஆண்டுகிட்டு இருக்கான். அரசியல்னா என்ன தாத்தாட்ட கேட்கிறாங்க பத்திரிகையாளர்கள். அரசியல்னா என்ன? இந்தா பாருங்க, இந்தா பாருங்க, சனம் சனம் தண்ணி வரலைன்னு குடத்தை வச்சு தெருவுல போராடிக்கிட்டு இருக்கு. அது ஏன் வரலைன்னு பார்க்க போறேன், இதுதான் போய் அரசியல் தெரியல. அதனாலதான் அவன் பெருந்தலைவன். பெருந்தலைவன் சும்மா வரல, தலைவனுக்கெல்லாம் தலைவன். இங்க பேசி என் தம்பி சந்திரசேகர பாண்டியன் சொன்னாப்ல, இங்க பேசிய வர நிறைய நிகழ்ச்சியை தொகுத்து வழங்கிட்டு இருக்க என் தம்பி கூட சொன்னாப்ல. காசி எது அப்படிங்க பார்த்தீங்கன்னா, இந்த வைரவன் உதவியாளர் தாத்தாவுக்கு முதலமைச்சர், முதலமைச்சருக்கு சோறு வைக்கிறாப்புல. சோறை சாப்பிட போகும்போது கையில எடுத்தா நாறுது. காரணம் ரேஷன் அரிசி, ரேஷன் அரிசி, ரேஷன் அரிசி. யா இந்த நண்பர்கள் எல்லாம் அவன் ஜாதியிலேயே பெரிய பணக்காரன் இருக்கான், அவன் ஜாதியிலேயே அவன் சொந்தக்காரனே மளிகை கடை வச்சிருக்கான், நிறைய அரிசி மண்டி வச்சிருக்கான், நல்லா கொண்டாந்து அரிசியை கொண்டாந்து போடுவான். பெரிய பெரிய நண்பர்கள்லாம் செல்வந்தர்கள்லாம் அரிசியை கொண்டாந்து போடுறாங்க, அதை சாப்பிடல, ரேஷன் அரிசியை சாப்பிட்றான் ஒருத்தன். அப்ப அவர் கேட்கிறாரு, ஐயா இந்த நாறுதையா இந்த நாத்தம் பிடிச்ச இந்த இந்த சோறை சாப்பிடணுமா ஐயா, இந்த தான் நல்ல அரிசி இருக்கிறதே ஆக்கி சாப்பிடு. ஏய் சனம் இதைத்தானே சாப்பிடுது, அப்புறம் அதைத்தானே நாம சாப்பிடணும் நாம் பாருங்க. அது அதனால அதனாலதான் பெருந்தலைவன் அவன் பிறந்து இறந்து நூத்தி இருபத்தி மூணு ஆண்டாயும் இன்னைக்கு அவன் பிள்ளைகள் அவனை பெருமையா பேசிக்கிட்டு இருக்கோம்னா காரணம் அதுதான்.
இதைத்தான் வள்ளுவ பெருமகன் வையத்துள் வாழ்வாங்கு வாழ்பவன் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படுங்கிறான். காமராஜே தலைவன் கிடையாது, நம்ம தெய்வம் என்பதை அறிவார்ந்த தமிழ் சமூக தம்பி தங்கைகள் புரிந்து. இந்த நூற்றாண்டில் எந்த நூற்றாண்டிலும் தமிழ்நாட்டு அரசியல், இந்திய அரசியல் வரலாற்றில் ஒரு தலைவன் இப்படி வாழ்ந்தான் என்பதை நம்ப மறுப்பார்கள். வரலாறே பதிவு செய்ய கூசும், என்னடா இப்படி ஒருத்த வாழ்ந்தானா? டேய், ஒண்ணுமே இல்ல, கட்சி ஆரம்பிச்சு ஒண்ணுமே இல்ல, இசட்டு பிரிவு, ஓய் பிறவு சட்டு பிரிவு பாதுகாப்பு. ஏ சிரிக்காத, சத்தியத்தின் மகன் நான் சத்தியம்தான் பேசுவேன். ஒண்ணுமே இல்லாத எல்லா பயலுக்கும் இசட்டு ஒய் பிரிவு பாதுகாப்பு, அப்படி துப்பாக்கி இப்படி துப்பாக்கி. நாட்டின் முதலமைச்சர் ஓடிட்டு இருக்க வண்டி ஒங் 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 ஒங்கின்னு ஒரே ஒரு ஜீப், ஒரே ஒரு வண்டி, அபாய ஒளி சைரன், ஆங்கிலத்துல சைரன் சத்தத்தை எழுப்பி போயிட்டு இருக்கு. ஏ நிப்பாட்டுன்னு நிப்பாட்டு, அவனை கூப்பிடு, இங்க வா இங்க வா, அது என்னது அது என்னது, நான் செத்தா போயிட்டேன், முன்னாடி சங்கூத்திட்டு போயிட்டு இருக்கா, இங்க வா பாதுகாப்பு. ஏய் நான் என்ன பாகிஸ்தான்ல போறேன், சொந்த நாட்டுல போறதுக்கு எதுக்கு போய் பாதுகாப்பு? தண்ட செலவு தண்ட செலவு, கர்ம கர்ம, வண்டியை கொஞ்சம் ஸ்டேஷன்ல நிப்பாட்டு, போ போன்னு. இப்படி ஒரு தலைவன் வாழ்ந்தான் என்றால் உன்னால் நம்ப முடியுதா? ஒரு தலைவன் வாழ்ந்தா இன்னும் ஒரு தலைவன் வாழ்வான், அவன் பேரன் சீமான் தான் வாழ்வான். எவனாலும் ஏனே கேப்பா, சீமான் உங்களுக்கு நிறைய த்ரெட்டன் இருக்கு, த்ரெட்டன் இருக்கு, எல்லா பயிலும் உங்க மேல எதிரா இருக்கான், உங்களுக்கு உங்க உயிருக்கு ஆபத்து, நீங்க பாதுகாப்பு. டே நாட்டுக்கு நான் தான்டா பாதுகாப்பு, எனக்கு என்னடா போட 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 ஓட. ஒரு தலைவன் தன் உயிருக்கு பயந்தான் அவன் எப்படி மக்களுக்கு பாதுகாப்பு கொடுப்பான்? ஏ உயிருக்கு பயப்படுற கோழை எப்படிடா நாட்டுக்கு தலைவனா முடியும்? நாட்டுக்கு மக்களுக்காக தன் உயிரையே கொடுக்க எவன் துணிஞ்சிருக்கானோ அவன் தான் தலைவனா இருக்க முடியும். அப்படி இருந்த தலைவன் எங்கள் தாத்தன் காமராஜ் தான்டா. வேற எவன்டா? எவன் இருக்கான்? எவன் இருக்கான்? ஒன்னு ரெண்டு இல்ல, வா எவ்வளவு நாட்கள் வேணுமானாலும் அவன் புகழை பாடிக்கொண்டே இருக்கலாம். ஒரு ரெண்டு காரணம்லாம் கிடையாது. உலகத்துல இப்படி ஒரு தலைவன் வாழ்ந்திருப்பானா என்று இதையெல்லாம் பேசுறதுனால இந்த என் சொந்தக்காரன் பூரா எனக்கு ஓட்டு போட்டுருவ, நீ என்ன போட்டு எனக்கு போட்ட, ஒரு ஓட்டு வேணா போட்டியா? இந்தியாவிலேயே ஒரு அரசியல் தலைவன் சொந்த சாதியால் நிராகரிக்கப்பட்ட ஒரே மகன் நான் ஒருத்தன் தான் இருக்கேன்.
யாருமே போடாமல் முப்பத்தி ஆறு லட்சத்தி ஐம்பதனாயிரம் ஓட்டை பெற்று மூன்றாவது பெரிய கட்சியாக வந்து நிற்கிற ஒரே மகன் இந்த தமிழ்நாட்டு அரசியல் வரலாற்றுல நான் தான் இருக்கேன். தலைவர் எப்படி வந்தாரு? எதுக்குமே வர மாட்டாரு, இதுக்கு எப்படி வந்தாரு அப்படின்னு என்னை யாரும் கூப்பிட மாட்டாங்க. ஏன்னு கேளு, அவன் ஒருத்தனையாவது விட்டுருவான், அவனையும் கொண்டு போய் இந்த சால்வையை போத்தி அப்படி சாதி சால்வையை போத்தி மூடிட வேண்டாம், அவனையாவது விடுவான், அவனாவது தாத்தாவுக்கு உண்மையான பேரனா இருந்து உழைக்கிட்டு. இங்க பேசி என் தம்பி மருத்துவர் சொன்னான் பாருங்க, காமராஜ்ன்ற ஒரு தலைவன் நாடாருக்கானவன் என்று எண்ணுவது போல அவரை சிறுமைப்படுத்துவது உலகத்தில் எதுவும் இல்லை. பேசி என் தம்பி சந்திரசேகர் பேசினான், மூதறிஞர் ராஜாஜி ஆறாயிரம் பள்ளிக்கூடங்களை மூடிவிட்டார் காசு இல்லைன்ட்டு. அறிவார்ந்த தமிழ் சமூக மக்களே, என்னரும் தம்பி தங்கைகளே, ஆறாயிரம் பள்ளிக்கூடங்களை மூடிட்டார். ஒருத்தன் வாரான், அந்த ஆறாயிரம் பள்ளிக்கூடங்களையும் திறந்து அதற்கு மேலே பதினாலாயிரம் பள்ளிக்கூடங்களை திறந்து நம்மளை எல்லாம் படிக்க வைத்தார். இங்கே மேடையில் இருக்கிற எவனும் சரி இவனும் சரி எந்த கொம்பனும் அவன் திறந்த பள்ளிக்கூடத்தில் படித்தவர்கள் தான் என்பதை எவனும் இருக்க முடியாது. அப்துல் கலாம் அவர்கள் வந்து படிச்சு அறிவியல் விஞ்ஞானியாகி அணுகுண்டு கண்டுபிடிச்சு பொக்கரன்ல வெடிச்சு இந்தியா வல்லாதிக்கம் என்று பேசிக் கொண்டிருந்தால் அது காமராஜர் திறந்த சாதிதான், பள்ளிக்கூடம் தான். அவன் பள்ளிக்கூடம் திறந்தது அவன் ஜாதிக்கு இல்லையே, அவன் ஜாதி பிள்ளைக்கு இல்லையே. என் தம்பி சந்திரசேகர பாண்டியன் சொல்ற மாதிரி நம்மளுக்குன்னு ஒரு கல்லூரி இருக்கு, பள்ளிக்கூடம் இருக்கு, வா அப்படின்னு அவன் சொல்லல. எல்லாரும் வான்னா. அங்க பறையன் இருந்தான், தேவன் இருந்தான், தேவர் இருந்தான், கவுண்டர் இருந்தான், வன்னியர் இருந்தான், கோணார் இருந்தான், பிள்ளை இருந்தான், முதலியார் இருந்தான். ஏன் அவன் ஏன் அவன் சாதி தலைவன் அல்ல, சாதித்த தலைவன், சமூக தலைவன் அல்ல, ஒரு தேசிய இனத்தின் பெருந்தலைவன். அதனாலதான் அவன் பெருந்தலைவன். உலகத்தில் அறிவார்ந்த என் இன சொந்தங்களே, என்னை பெற்ற பேரன்பு மிக்க பெரியோர்களே, தாய்மார்களே, என் அன்பு தம்பி தங்கைகளே, உலகத்தில் எல்லாருமே தன்னலவாதிகளாக தான் இருந்திருக்காங்க. எந்த மனித குணமும் தனக்கு கிடைக்காதது எவனுக்கும் கிடைக்கூடாதுன்னு தான் நினைப்பான். இங்கே எல்லாரும் தான், இங்கேயும் தான். என் கடையில வியாபாரம் இல்லை, இவன் கடையில வியாபாரமா, இப்படிதான் நினைப்பான்.
உண்மையா இல்லையா? அதை மட்டும் எனக்கு எனக்கு ரெண்டு கண்ணு இல்லைனாலும் பரவாயில்ல, அவனுக்கு ஒத்த கண்ணாவது போயிடணும். இதான் உளவியல் மனித மனம். யான் பெற்ற இன்பம் பெருகை வையகம், இதான் நம் முன்னோர்கள் பாடி வச்சது. யான் பெறாத இன்பத்தை பெருகை வையகம் நினைச்ச ஒரே மகன் உலகத்திலேயே தாத்தா காமராஜர் தான். எப்படின்னு கேளு, எப்படின்னு கேளு. நாம் படிக்கல, நாம் படிக்கல, அதனால எந்த பையனும் படிக்க வேணாம்னு நினைக்கிறேன். எப்படி? ஏய், நானே படிக்கல, உனக்கு என்ன உனக்கு என்ன படிப்பு? அதுதான் அதுதான் தாத்தா நீ பெருமையா பாக்குற. அவன் படிக்கல, அதனால அவன் யாரு மேலேயும் பொறாம பண்ணல. நம்ம படிக்கல, உம் நம்ம பெற முடியாத கல்வியை நம்ம நாட்டு பிள்ளைகள் பெற்றாகணும்னு நினைச்சான் பாரு, அதனாலதான் அவன் பெருந்தலைவன். உலகத்துல எந்த மனித மனம் காமராஜருங்கிற ஒருவனை தாண்டி இது சிந்திக்கும் நினைக்கிறேன். நீ யார் நினைப்பா? நானே கூழ் குடிச்சுக்கிட்டு நாய் உனக்கு பிரியாணி கேக்குது அப்படிதான் நினைப்பா. நீ வேணா பாரு, நீ இருக்க வெளியில போய் நினைப்ப. ஆனா ஒரு மகன் நாம படிக்கல, ஆனா நம்ம நாட்டு பிள்ளைகள் படிக்கணும்டா அப்படின்னு படிக்க வச்சான் பாரு. அதுல எப்படி படிக்க வச்சான்னு தெரிஞ்சுக்கணுமா நீ? இங்க பாரு, பள்ளிக்கூடத்தை திறந்துறாரு. இதுல இங்கெல்லாம் பேசுனாங்க, தாத்தாவை எல்லாம் கேவலமா பேசுறாங்க. அதுக்கு ஒரு வேற ஒரு மேடை வச்சிருக்கேன். நீங்க எல்லாம் எங்க அம்மா அப்பா எல்லாம் இருக்கிறதுனால கொஞ்சம் கண்ணியமா போயிட்டு போயிடுறேன். ஏன்னா அக்டோபர் ரெண்டாம் தேதி தாத்தா நினைவு தினத்தை அன்னைக்கு விருதுநகர்ல பிறந்த ஊர்லயே வச்சிருக்கேன், பெருந்தலைவர் பெருவிழான்னு அன்னைக்கு வச்சிருக்கேன். எங்களுக்கெல்லாம் ஓசியில ட்ரெயினேறி வந்தவெல்லாம் என் தாத்தாக்கு ஏசி போட்டு கொடுத்தேன்னு பேசிக்கிறான். என்னவோ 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 நாங்க மானம் கெட்டு போயிட்டோம்ல, மானம் கெட்டு போயிட்டோம். மானம்னு ஒண்ணு இல்லையே அவனுக்கு. அதனால கண்ட கண்டவனுக்கெல்லாம் ஓட்டை போட்டு இதை கேட்டுக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கோம். இருக்கு இருக்கு வச்சுக்கிறேன். என்ன பண்றாரு, பள்ளிக்கூடத்தை திறந்துடுறாப்புல. இந்த படிக்கவனு வரல, என்ன பண்றேன்னு தெரியல. இந்த ரோட் சாலையில போயிட்டு இருக்காப்புல. போயிட்டு இருக்கும்போது ஒருத்தன் மாடு மேய்ச்சிக்கிட்டு இருக்காப்புல. தாத்தா வண்டியை நிறுத்துங்க, ஒன்று கடிச்சு போவோம் அப்படின்னு இறங்கி ஒரு பழைய அம்பாசிடர் இப்படி போய் நிற்கும்போது ஒரு சின்ன பையன், ஒரு அஞ்சு வயசு பையன் மாடு மேய்ச்சிட்டு இருக்காப்புல. ஐயா இங்க வா, என் பள்ளிக்கூடம் போலையா? இவர் முதலமைச்சருக்கு காமராஜன்னு அவனுக்கு தெரியாது. நல்லா கவனிச்சுக்க. ஆ ஆ ஆ ஆ ஏய் பள்ளிக்கூடம் போலையா? பள்ளிக்கூடம் போனா சார் நீ ஊத்துவா? ஆ சார் நீ போடுவ? ஆடு மாடு மேய்ச்சாதாங்க ஒரு வேளை கஞ்சி, போ போ அப்படின்ட்டான். அன்னைக்கு யோசிக்கிறாப்புல, ஓ சாப்பாட்டுக்கு இல்லை, ஒரு வேளை கஞ்சிக்கு இல்லை பிள்ளைகளுக்கு, சரி அப்படின்னு முடிவெடுக்கிறாப்புல.
என்ன பண்றாரு? ஒரு வேளை சோறாவது போட்டு பிள்ளைகளை படிக்க வச்சிருவோம்னு கொண்டு நினைச்சு மதிய உணவுன்னு ஒரு திட்டத்தை கொண்டு வராங்க. உலகத்துல அப்படி சிந்திச்சவன் எவன் இல்லை. மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்துட்டாப்ல. இவன் வரல. ஏடா ஒருவேளை சோறு இல்லைன்னா சோறும் போட்டான் படிக்க வரலையே இந்த பிள்ளைய அப்படின்னு மறுபடியும் என்னையாவும் பிரச்சனைன்னு போட்டுக்கிற டவுசர் சட்டை இல்லைல்ல, அவன் அப்புறம் எப்படி படிக்க வருது அப்படின்னு சீருடை தரையா, இலவச சீருடைன்னு ஏற்றதால் உயர்ந்த சாதி தாழ்ந்த சாதி ஏழை பணக்காரன் என்ற பாகுபாடு வேறுபாடு இல்லாது மாணவ பிள்ளைகள் ஒரே இருக்கையில் ஒன்றாக இருந்து படிக்க வேண்டும் என்பதற்காக சீருடை என்ற திட்டத்தை கொண்டு வந்தவன் அவன் தான்.